வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருமே சின்ன வயசில் மண்ணில் விளையாண்டுருப்போம். குறிப்பாக கடல் மண்ணாக ரொம்ப எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். வெள்ளை வெள்ளையன்னு பரபரன்னு இருக்கும். நம்ம வீடுகள் பக்கத்தில் இருக்க செம்மண் பார்த்திங்கன்னா அப்படியே உடம்புல பட்ட உடனே ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கும். மழை பெஞ்ச உடனே விளையாட போவோம். அந்த ஈர மண் நம்ம காலில் படும்போது நம்ம உடம்புல ஒரு வித மாற்றம், ஒரு வித புத்துணர்ச்சி ஏற்படும். மண்ணுக்கு அப்படின்னு நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. நான் இதில் மண்ணோட வகைகள், அதோட பயன்கள் அப்படின்னு எதுவுமே பேச போகிறதில்ல. நான் பார்த்த மண், நான் விளையாண்ட மண், அதை பற்றி தான் பேச போகிறேன். பிறந்த மண் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ஊருக்கு போகும் பொழுதே நம்ம உடம்பெல்லாம் அப்படியே ஜிவ்வுன்னு ஒரு உணர்ச்சி ஏற்படும். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா உணர முடியும். நம்முடைய வாழ்வுக்கு ஆதாரமாக இருக்கிறதே உணவு தான். அந்த உணவை கொடுக்குற இந்த மண்ணுக்கு நம்ம தினம் தினம் நன்றி சொல்லணும். விவசாயம் அப்படின்னா மண் இல்லாமல் இல்லை. மனிதர்கள் அப்படின்னா உணவு இல்லாமல் இல்லை. மனிதர்கள் மட்டும் கிடையாது, எல்லா உயிர்களுக்குமே உணவு அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. அந்த உணவை உற்பத்தி செய்கிற விவசாய நிலமாக இந்த மண் இருக்குது. பஞ்சபூதங்களில் நிலம் அதுவும் அடங்கும். இயற்கையில் படைக்கப்பட்ட எல்லாமே அற்புதமானது அப்படின்னா இந்த மண்ணுக்கு நிறைய சிறப்புகள். அந்த காலத்தில் மண் பாண்டங்களில் தான் உணவு செஞ்சாங்க. அதே போல் மண் வீடுகளில் தான் குடியிருந்தாங்க. நம்ம முன்னோர்கள் இன்னும் ஒரு படி போய் மண்ணை வச்சு தான் மருத்துவமே பார்த்தாங்க. நிறைய விவசாயிகள் பார்த்திங்கன்னா உடம்புல காயம் பட்டால் மண்ணை எடுத்து பூசிப்பாங்க. பொதுவாகவே கிராமத்தில் அது ஒரு பழக்கமாக இருக்குது. விவசாயிகள் மட்டும் கிடையாது, கிராமத்தில் அது ஒரு பழக்கமாகவே இருக்குது. மண்ணுக்கு நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. குறிப்பாக இந்த புற்று மண்ணில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முழங்கால் வலி, தோல் வியாதிகள் இதையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த மண்ணுக்கு இருக்குது. மண்ணை அடிப்படையாக வச்சு நிறைய தொழில்களும் இருக்குது. கிராமப்புறத்தில் மட்டும் இல்லை, தொழிற்பேட்டைகளில் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிகள்லேயும் இந்த மண்ணை அடிப்படையாக வச்சு நிறைய தொழில்கள் பண்ணுறாங்க. மோட்டார் உதிரி பாகங்களுக்கு தேவையான பொருட்களை இந்த மண்ணில் அச்சு எடுத்து தான் பண்ணுறாங்க. மழை பெஞ்ச உடனே பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் ஒரு வாசம் வரும். அது ரொம்ப ரம்யமாக இருக்கும். அந்த மழை நீரை பூமி அப்படி ஆசையோடு உள்வாங்கிக்கிறதுக்கான ஒரு நிகழ்வு தான் அந்த வாசனை. நிறைய குழந்தைகள் பார்த்திங்கன்னா மண்ணை எடுத்து சாப்பிடுவாங்க. அதை அதிகப்படியாக சாப்பிடும்போது உடம்புக்கு கெடுதல். ஆனால் நிறைய குழந்தைகள் தெரியாமல் தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அந்த காலத்தில். இப்போ குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கான டைம் ரொம்ப ரொம்ப குறைவு. அதுவும் மண்ணில் விளையாடுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு.
எல்லாருமே இப்போ சுற்றுலா தலங்களுக்கு போகிறதுனால அங்கே பீச்சு மண்ணில் விளையாடுற அந்த ஒரு விஷயம் குழந்தைகளுக்கு ரொம்ப ஆசையோடு செய்கிறாங்க. அந்த பீச்சு மணலில் நம்முடைய கால் பதிச்சு போகிறது பார்த்திங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்கும். ஆயிரம் ஆயிரம் கதைகள் சொல்லும் ஒவ்வொரு காலடி தடங்களும். ஒரு அங்குலம் கனமுடைய மண் உருவாகிறதுக்கு குறைந்தபட்சம் ஐநூறு ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு கணிக்கப்படுது. ஒரு கைப்பிடி அளவுள்ள மண்ணில் நாற்பத்தஞ்சு சதவிகிதம் கனிம பொருட்கள், இருபத்தி ஐந்து சதவிகிதம் நீர், ஐந்து சதவிகிதம் நுண்ணுயிரிகளும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணில் வாழக்கூடிய உயிரினங்கள் ஒரு கிராம் மண்ணில் ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வரையிலான பாக்டீரியாக்களும் இருக்குது. ஒரு ஏக்கர் மண்ணில் அஞ்சிலிருந்து பத்து டன் வரையில் எண்ணிக்கையிலான பல்வேறு வகையான உயிரினங்கள் வாழுது. மண்ணில் எந்த விதையை போட்டாலுமே அது அந்த மண்ணின் தன்மைக்கேற்ப கண்டிப்பாக முளைச்சி வரும். எந்த அளவுக்கு அப்படிங்கிறது அந்த மண்ணில் இருக்கிற வளத்தை பொறுத்து. மண் புழு உரங்கள் போடுறதன் மூலமாக மண்ணோட வளத்தை அதிகப்படியாக்கலாம். நிறைய கெமிக்கல் கலந்த உரங்களை பயன்படுத்த பயன்படுத்த மண்ணுடைய வளம் குன்றி போகுது. நம்முடைய விவசாயமும் அழிந்திட்டு வருது. கால்நடைகளோட கழிவுகளை மண்ணில் போட்டோன்னா அது உரமாகுது. தொழிற்சாலைகளோட கழிவுகளை மண்ணில் போட்டால் அந்த மண் பயனற்று போகுது. மண்ணுக்கு எந்த ஒரு அறிவும் கிடையாது. எதை கொடுத்தாலுமே தாங்கிக்கிற ஒரு சக்தி தான் இருக்குது. ஆனால் மனிதர்களாகிய நமக்கு ஆறு அறிவு இருக்குது. எதை மண்ணில் போடணும், எதை மண்ணில் போடக்கூடாது அப்படிங்கிறத நாம் தான் யோசிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் மண்ணுக்குன்னு ஒரு மனம் இருக்குது, குணம் இருக்குது. அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா மண் வளத்தை காக்கலாம். இன்றைக்கி உலக மண் வள நாள் டிசம்பர் ஆறு. நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகமாகிக்கிட்டே போகுது. அவர்களுடைய உணவு தேவைகளும் அதிகமாகிக்கிட்டே போகுது. இதற்கு ஒரே தீர்வு உணவுப் பொருட்கள் உற்பத்தி செஞ்சு கொடுக்குற விவசாயத்துக்கு நாம் உறுதுணையாக இருக்கிறது, மண் வளத்தை காக்கிறது. மண்ணுக்கடியில் ஏராளமான பொன் பொருள் எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு விதையை முளைக்க வச்சு அதில் நமக்கு உயிர் தரக்கூடிய பொருட்களை விளைய வைக்கிறது. நம்ம முன்னோர்கள் எப்படி நம்ம தலைமுறைக்கு வளமான ஒரு மண்ணை விட்டுட்டு போனாங்களோ அதே போல் நாமும் நம்மோட அடுத்த தலைமுறைக்கு வளமான மண்களை விட்டு போகணும். அதுதான் நம்ம எல்லோருடைய குறிக்கோளாகவும் இருக்கணும். வறண்ட நிலங்களில் எந்த ஒரு உணவுமே பயிர் செய்ய முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம பூமியை வறண்ட பூமியாக ஆக்கிறதும் வளமான பூமியாக ஆக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது.
இந்த பொண்ணு விளையிற பூமியை சாமியாக பார்த்தவங்க நம்மோட முன்னோர்கள். விவசாய நிலங்களில் செருப்பு கூட போடாமல் தான் நடப்பாங்க. நம்ம மண்ணுக்கு நிறைய மரியாதை கொடுத்தவங்க நம்முடைய முன்னோர்கள். தன்னோட வாழ்வாதாரத்துக்காக வேற ஒரு இடத்துக்கு குடிபெயர்ந்து வாழ்கிற மனிதர்கள் தன் சொந்த ஊரின் மண் மேலே இருக்க பற்றுனால அவங்களோட இறுதி காலம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உயிர் போக சிரமப்படும். அப்படி இருக்கும்போது சொந்த ஊரில் அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் கரைச்சி உயிர் தண்ணி மாதிரி கொடுப்பாங்க. அப்போ தான் அந்த உயிர் கூட பிரியும். மண்ணுக்கும் மனிதனுக்குமான பந்தம் அப்படிங்கிறது மகத்தானது. அந்த மண்ணை பேணி காப்போம். நன்றி நண்பர்களே.